ulavuthurai கொடுத்த ரிப்போர்ட். அடுத்த ஆட்டத்தை தொடங்கிய இந்தியா நொடியில் திருப்பம். நமது கையில் என்று ஒரு உலகமே அடங்கியதோ அன்று நமது தகவல் தொழில்நுட்பமும் சிறந்து விளங்க ஆரம்பித்து விட்டது. ஒரு தகவலை ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றாலே அதற்கு பல நாட்கள் எடுத்துக்கொண்டுள்ளது. ஆனால் தற்பொழுது அனைத்துமே மாறிவிட்டது. நாம் இருந்த இடத்திலிருந்து ஒரு நாட்டின் வேறு மூலையில் இருப்பவரிடம் எளிதாக பேச முடிகிறது. வீடியோ கால் மூலம் பார்த்து பேச முடிகிறது. அவர்களிடம் நமது தருணத்தை ஸ்டேட்டஸ் வாயிலாக பகிர்ந்து கொள்ள முடிகிறது என பலவற்றை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அந்த வகையில் இந்த மொபைலுக்குள்ளே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் என பல செயலிகள் தகவல்களை பரிமாற்றிக்கொள்ள உதவி புரிகிறது. நல்ல விஷயத்திற்கு எப்படி இந்த தகவல் தொழில்நுட்பம் அதிக உதவிகளை புரிகிறதோ அதே சமயத்தில் இதனை தவறாகவும் சிலர் பயன்படுத்துகின்றனர். அதாவது சில கொலை செயல்கள், போதைப் பொருள் கடத்தல்கள், பயங்கரவாத செயல்களில் கூட இந்த தகவல் தொழில்நுட்பம் செயல்படுகிறது. அந்த வகையில் வாட்ஸ்அப் மற்றும் மற்ற மெசேஞ்சர் செயலிகளை போன்று பலரால் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற telegram குற்ற செயலுக்கு துணை போவதாக தற்போது பெரும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்று அறிமுகமான மெசேஞ்சர் செயலிதான் இந்த telegram. இந்த செயலியை பாவெல் துரோவ் மற்றும் அவரது சகோதரரான நிக்கோலோ துரோவ் ஆகிய இருவரும் இணைந்து தொடங்கியுள்ளனர். இந்த செயலி மூலம் தனிநபருக்கிடையேயும் குரூப் மற்றும் சேனல்கள் பயன்படுத்தும் வசதி உள்ளது. அது மட்டுமின்றி இந்த செயலியில் ஒரு குரூப் சாட்டில் இரண்டு லட்சம் பயனர்கள் வரை அனுமதிக்கப்படுகின்றனர். தற்பொழுது தொள்ளாயிரத்து ஐம்பது மில்லியன் பயனர்கள் ஆக்டிவாக telegram தளத்தை பயன்படுத்தி வருவதாகவும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. துபாயை இந்த நிறுவனம் தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வர பிரான்ஸ் நாட்டிலும் இந்த செயலி அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த டெலிகிராமில் வாட்ஸ்அப்பில் உள்ளது போன்ற என்கிரிப்ஷன் ஆப்ஷன் டிஃபால்டாக செயல்படுவதில்லை. டெலிகிராமில் என்கிரிப்ஷன் ஆப்ஷன் இருக்கிறது. ஆனால் பயனர்கள் தங்கள் சாட்டுகளை தாங்களாகவே என்கிரிப்ஷன் செய்யும் வசதியை தான் telegram செயலி கொண்டுள்ளது. அதிலும் இந்த என்கிரிப்ஷன் ஆப்ஷன் குரூப் சாட்டுகளிலும் செயல்படாதா? ஒரே குரூப் சாட்டின் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேர் பயனர்கள் அனுமதிக்கப்படுவதா? பல போலியான தகவல்களை எளிதில் இந்த செயலி மூலம் எளிதில் பகிர முடியும் என்பதும் இன்றைய digital உலகத்தில் மிக மோசமானதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த செயலியை சில தீவிரவாதிகள் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் பயன்படுத்துவதாகவும் பிரான்ஸ் புலனாய்வு பிரிவு கண்டறிந்துள்ளது. இதனையடுத்து telegram மூலம் சட்டவிரோத குற்றச் செயல்கள் நடைபெறுவதற்கு இந்த நிறுவனம் துணை போவதாகவும் குற்றவியல் நடவடிக்கைகளை அந்த நிறுவனம் கண்காணிக்க தவறியது மற்றும் பயனாளர்களின் தரவுகளை அரசிடமிருந்து மறைத்து பாதுகாத்தது என பல குற்றச்சாட்டுகளை அடிப்படையாக வைத்து கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி அன்று இந்த செயலியின் நிறுவனரான பாவேல் துருவோவை பிரான்ஸ் அரசு கைது செய்துள்ளது. அது மட்டுமின்றி பணமோசடி மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தல் போன்ற குற்றச் செயல்களுக்கும் இந்த செயலி துணை போவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் இந்தியாவில் இந்த செயலியின் மீது எழுந்துள்ள புகார்கள் என்னென்ன, நிலுவையில் உள்ள புகார்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பது குறித்து பரிசீலிக்க உள்துறை அமைச்சகத்தை தகவல் தொழில்நுட்பம் அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் விரைவில் இந்தியாவில் இந்த செயலி தடை செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.